வெற்றிகரமான சத்தியம் திருச்சபை, மே 27. பரிசுத்த மணவாட்டி. ஆட்டுக்குட்டியானவருடைய கல்யாணம் வந்தது. அவருடைய மனைவி தன்னை ஆயத்தம் பண்ணினாள் என்று சொல்ல கேட்டேன். சுத்தமும் பிரகாசமுமான மெல்லிய வஸ்திரம் தரித்து கொள்ளும்படி அவளுக்கு அளிக்கப்பட்டது. வெளிப்படுத்தல் 19:7 மற்றும் 8 வசனங்கள். 1840ஆம் ஆண்டு பிப்ரவரி 10ஆம் தேதி விக்டோரியா மகாராணிக்கு மிகவும் மகிழ்ச்சியான நாள். செயின்ட் ஜேம்ஸ் அரண்மனையில் உள்ள ராயல் ஆலயத்திற்குள் தன் வருங்கால கணவர் ஆல்பர்ட் சாக்ஸ் கோபர்க் முன்னால் செல்ல இவர் பின்னால் சென்றார். நடைபாதையில் அழகாக மெல்ல நடந்து செல்ல அவருடைய திருமண அங்கியின் தொங்கலை தோழிகள் தூக்கி பிடித்து கொண்டு சென்றார்கள். பூப்பின்னல் வேலையுடன் சாடன் துணியில் செய்யப்பட்ட நேர்த்தியான அங்கியும் வலைமுக்காடும் தூய வெள்ளை நிறத்தில் வடிவமைக்கப்பட்டிருந்தன. இன்று வரை இதுபோல் செய்கிறார்கள். கிறிஸ்துவின் மணவாட்டியாகிய திருச்சபை தூய்மையான ஆடைகளை அணிந்திருந்ததாகவும் கரைதிரை முதலானவைகள் ஒன்றும் இல்லாமல் பரிசுத்தமும் பிழையற்றதுமாக இருந்ததாகவும் வேதாகமம் சித்தரிக்கிறது. எபேசியர் 5:27. ஆனால் குற்றமுள்ள மனிதர்களால் நிறைந்திருக்கிற திருச்சபை எவ்வாறு இவ்வளவு சுத்தமாக மாறுகிறது? திருச்சபை தனிநபர்களால் ஆனது. அவர்கள் நிச்சயமாக தங்கள் சொந்த முயற்சிகளால் தங்களில் நன்மையை உருவாக்க முடியாது. உண்மையில் நம் நீதிகளெல்லாம் அழுக்கான கந்தை என்று ஏசாயா 64:6 கூறுகிறது. இயேசு தம்மையே திருச்சபைக்காக கொடுத்ததற்காகவும் அவருடைய களங்கமற்ற நீதியால் மறைக்கப்படும்படி அவர் நம் ஒவ்வொருவரையும் தனிப்பட்ட முறையில் அழைப்பதற்காகவும் நாம் நன்றியுள்ளவர்களாக இருக்கலாம். வழக்காடுவோம் வாருங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். உங்கள் பாவங்கள் சிவேரென்றிருந்தாலும் உறைந்த மழையைப் போல் வெண்மையாகும். அவைகள் இரத்தாம்பர சிவப்பாய் இருந்தாலும் பஞ்சை போலாகும். ஏசாயா 1:18. நம்முடைய அழுக்கான கந்தைகளை ஒழித்து நமக்கு வெற்றிகரமான வாழ்வை இயேசு ஒருவரே தர முடியும். அவர் ஒருவரே நம்மை சரியான பாதையில் வைத்து நம் வாழ்க்கையை சுத்திகரிக்க முடியும். மேலும் அவற்றை நம் ஒவ்வொருவருக்கும் செய்ய அவர் வாஞ்சிக்கிறார். நம்புவதற்கரிய அவரது அழைப்பை நீங்கள் ஏற்றுக்கொண்டீர்களா? செயலில் காட்டுங்கள். விக்டோரியா மகாராணியின் திருமண ஆடையின் புகைப்படத்தை தேடி பாருங்கள். கிறிஸ்துவனுடைய நீதியின் தூய்மையான வெண்ணங்கியால் உங்களை மூடும்படி தேவனிடம் கேளுங்கள். ஆழமான ஆராய்ச்சிக்கு ஓசியா 2:19, 2 கொரிந்தியர் 11:2, எபேசியர் 5:25 மற்றும் 26 வசனங்கள். ஆமென்.